Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சூர்யா மாட்டுக்கும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க மாயாவை. அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். தம்பி, நான் எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கேன்னு உனக்கு சொல்லிட்டேன். இருப்பினும் வந்து என் மனசை வந்து நீ மாற்றிட்டப்பா அப்படின்னு அந்த இடத்துல மாயா வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து தாரா தான் இருந்தாலும் மாயாங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உன் பாசம் என் மனசை வந்து மாற்றிருச்சுப்பா, உன் கூடயே வரணும்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன்னு அந்த இடத்துல வந்து மாயாங்கிற ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. அப்படியே அம்மா, ரொம்பவே சந்தோஷம், இந்த விஷயத்த வந்து வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம மாறி மாட்டுக்கும் மேலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சங்கரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வந்து கண்டுபிடிச்சிருவாரா மாட்டாராங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து மாரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சூர்யா. மாரி, ஒரு நல்ல நியூஸை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹஸ்பண்டு சார், எந்த நல்ல விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்பன்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து பேசுகிறாங்க. நான் மாயாங்கிறவங்கள பார்த்துட்டேன், அவங்கள வீட்டுக்கு வரவேற்கிறப்ப ஆர்த்தியோட வந்து வரவேற்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாதிரி ஏதோ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இருந்தா நீ கூட என்ன விஷயம்னு கேட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து தாராவை வந்து பார்த்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே என்னடா அது, நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியலையே, எப்படி இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. நாளை வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணால் தெரிய போதுங்கிற மாதிரி ஆஸ்னிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் சங்கரபாண்டி ஸ்ரீஜாக்கெலாம் வந்து ரொம்ப ஆர்வம் தாங்கலை. உண்மையிலேயே வந்து தாராவா இல்லை மாயாவா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி தான் பார்வதியிலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பூங்குன்றம் வந்து கேஷுவலாக வந்து அவங்க வேலையை வந்து வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது மாரி ஃபோன் பண்ணுறாங்க, இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணோன்னே பக்கத்தில் வந்து செண்பகவல்லி வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம பூங்குன்றம் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. செண்பகவல்லி, என்ன மாரி மேடம் நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஆமாம் சார், அவங்க மாயாவை பார்த்துட்டாங்களாம். என்னது மாயாவை பார்த்துட்டாங்களாம்? அச்சசல் மாயாங்கிறவங்க தான் வந்து நாளைக்கு வந்து வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. அவங்க என்னமோ எனக்கு தாரா மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லும்போது இது என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. ஆனால் நான் வந்து விசாரித்த வரைக்கும் தாராவை பற்றின இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து உண்மைதான். அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் எனக்காக ஏகப்பட்ட வாட்டி வந்து முயற்சி பண்ணி எந்த அளவுக்கு போக முடியுமோ எல்லாமே பண்ணிட்டீங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை சார். ஆனால் அவள் தாராவாக இருந்தால் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தானே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இருப்பினும் நம்ம தாராவா மாயாவான்னு சொல்லி யோசிக்கிறத விட்டுட்டு காலையில் வந்துடுற நானும் உங்கள் வீட்டுக்கு, அவங்க தாராவாக இருந்தால் நம்ம அப்புறமேட்டுக்கு என்ன ஏதுன்னு விசாரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் இதெல்லாம் செண்பகவல்லி கேட்டோன்னே, என்ன ஆச்சு தாராவை பற்றி பேச்சுவார்த்தை அடிப்படுற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி செண்பகவல்லி சொன்னோன்னே, அது ஒன்றும் இல்லைம்மா, மாரிக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் மாரி சொல்கிறதுல தப்பே இல்லை. தாரா வந்து செமையான கேடி, அவள் என்ன வேணான்னு செய்வா, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம பூங்குன்றதுக்கு. அப்போனா நீங்கள் சொன்ன மாதிரி தாராவாக தான் இருக்குமோ? அவங்க பார்க்குறதுக்கு அச்சசல் தாராவாக இருந்தால் அது சந்தேகமே வேணாம், விசாரிக்க கூட வேணாம், அவங்க தாரா மட்டும்தான். ஏன் சொல்கிறேன்னா, எப்படி சூர்யா வந்து அந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி போவாங்களாம், இவங்க இந்த விஷயத்தை வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் உட்காருவாங்களாம் சூர்யா முன்னாடி, ஆனால் வந்து பாசிபிள் ஆகும். நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. அவ்வளோ ஜனங்க இருக்கிற இடத்துல தாரா மாதிரி இருக்கிற ஆள் எப்படி சூர்யா கண்ணில் வந்து படணும்? அவங்க தாராவாக இருக்கிறனால தான் மேபி வந்து பட்டிருக்கலாம். இருந்தாலும் இது எல்லாம் யூகிக்க முடியாது. நாளைக்கு மாயாவா தாராவாங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பூங்குன்றமும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்காங்க. மேபி வந்து செண்பகவல்லி சொல்கிற மாதிரி மாரி சொல்கிற மாதிரி அவங்க ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் விளாண்டுருக்காங்க இதுக்கு முன்னாடி. இப்போ சூர்யா கிட்ட உண்மை தெரிஞ்சதுனால கூட இது மாதிரி ப்ளே பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி பூங்குன்றம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற யாரும் வந்து நிம்மதியாக வந்து உட்காரவே முடியல. யாரா அது, எப்பட்றா இதெல்லாம் பாசிபிள் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி தான் பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் 7 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களில் ஒருத்தரா இல்லை இவங்க குணம் எப்படி இருக்கும், தாரா மாதிரி இருக்குமா இல்லை தாராக்கு ஆப்போசிட்டாக வந்து இருப்பாங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜாவும் நம்ம ஆஸ்னியும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் தேவி அம்மா கிட்டே கேட்கக்கூடாது அப்படின்னு சங்கரபாண்டி வந்து சொன்னோன்னே, ஆமாம் இல்லை அவங்க முன்னாடி வந்து தாராக்கு வந்து விளக்கேற்றி வைப்போம், நிச்சயம் வந்து அவங்க தாரா இருந்தாங்கன்னா காற்றை வந்து வச்சு அணைச்சி விட்ருவாங்களே விளக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விளக்கேற்றுறாங்கன்னு தாரா முன்னாடி காற்றடிச்சு அப்படியே வந்து விளக்கு வந்து அணைஞ்சிருது. அப்போனா வரக்கூடிய சிஸ்டர் வந்து வேற யாருமே இல்லை, தாரா தான். தேவி அம்மாவே சொல்லிட்டாங்க, சித்தப்பு கதவு திறந்துருக்கு, காற்றடிக்குது, அதனால கூட அணைஞ்சிருக்கலாம்ல, சரி அணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக போய் ஜன்னல் கிட்ட போய் கதவை தாப்பா போடுறாங்க. பரவாயில்லையே காற்று சூப்பராக அடிக்குதே அப்படின்னு சொல்லி ஜன்னலை வந்து தாப்பா போட்டுட்டு இப்போ ஏற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னா மாறி திருப்பியும் வந்து ஏற்றுறாங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணுறாங்க, விளக்கு அணையிற மாதிரி தெரில. அப்போனா வந்து வரக்கூடியது தாரா கிடையாது, மாயா தான். சிஸ்டரே சொல்லிட்டாங்க, தேவி சிஸ்டரே, இனிமேட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாறி இந்த பக்கம் திரும்பினோன்னே விளக்கு வந்து அணைஞ்சிருது. அதாவது தேவி அம்மா வந்து இது தாராதாங்கிற விஷயத்த வந்து உறுதிப்படுத்திட்டாங்க அந்த இடத்துல. ஆனால் வீட்டில் இருக்கிற யாருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து தெரியவே தெரியாது. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து வந்து அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க காரில். நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம் மாதிரி, நீங்கள் என்ன பண்ணுறேன்னா இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் வந்து நான் வீட்டுக்கு வந்து வந்துடுவேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் ஆர்த்தியோட வெயிட் பண்ணுங்கன்னொன்னே ஹஸ்பண்டு சார் தான் பேசினாப்புல, ஆர்த்தி தட்டோட வந்து வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் நம்ம எல்லோரும் வந்து ஆர்த்தி தட்டோட வந்து வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஆர்த்தி கரைச்சிட்டு அப்படியே வீட்டில் வந்து அரவிந்த் இருக்காங்க, சங்கரபாண்டி, ஒரு பக்கம் பார்வதி, ஹாஸ்னி, ஸ்ரீஜா, மாரி 6 பேரும் வந்து அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சிஸ்டராக இருக்குமோ தெரியலையே மாமா என்ன ஆக போகுதுன்னு, ஒருவேளை அம்மாவாக இருந்தால் இதை விட ரெட்டிப்பு சந்தோஷம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாரிலேருந்து எல்லாரும் வரக்கூடியது தாராவாக இருந்தால் இனிமேட்டு எப்படி சமாளிக்க போகிறோம், இவ்வளோ நாளாக வந்து நிம்மதியாக இருக்கோமேன்னு பார்த்துட்டோம், ஆனால் இப்போ இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரி கார்லேருந்து ஒருத்தவங்க வந்து இறங்குறாங்க. பார்த்தா அவங்க கனவுல வந்து எப்படி நெத்தியில் வந்து பொட்டு வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி சந்தனம் ஃபுல்லாக அப்பி நடுவில் வந்து நெத்தியில் வந்து பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல வந்து மாரி வந்து திருப்பி யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க கனவுல கண்ட சீன்லாம் வந்து அப்படியே வந்து நினச்சி பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இவங்க நிச்சயம் தாரா தான், அதனால தான் நம்ம கண்ணுக்கு வந்து அவங்க தெரிஞ்சிருக்காங்க. இவங்க மாயாவாக இருந்தாங்கன்னா நமக்கு ஏன் வந்து கனவுல வந்து தெரிய போகிறாங்க, நீங்கள் யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் என்னை ஏமாற்றவே முடியாதுன்னு மாரி வந்து யோசிக்கும்போது சங்கரபாண்டி வந்து ஃபஸ்ட்டு உத்து பார்க்குறாப்புல, ஏய் சிஸ்டர் தாண்டா வந்திருக்காங்க, சந்தோஷண்டா அப்படின்னு சொல்லி அரவிந்த் வந்து அப்படியே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து பயப்படுறாங்க. அச்சோ இவங்க தாராவாக இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்ரீஜா வந்து பயப்படுறாங்க. ஹாசினி ஒரு பக்கம் பாட்டமாகி, என்ன சொல்கிற பார்வதி, இவங்க தாராவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆஸ்னியும் அந்த இடத்துல பார்வதியும் வந்து பயந்துக்கிட்டே வந்து பார்க்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் பூங்குன்றதுக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.